கண் பார்வை குறைவு. வயசுலேயே சோடா புட்டி மாதிரி கண்ணாடி போட்டுட்ருப்பாங்க. வயசில் பெரியவங்க பார்த்தாலும் அந்த கண்ணாடி நிரந்தரமாக இருக்கும். ஒருவோட அளவுகள் வந்து பெருசாயிட்டே இருக்குமோ ஒழிய குறையாது. ஏன்னா தாளிக்கிறப்போ செத்து போயிருச்சுன்னு அர்த்தம். அதனுடைய சக்திகள் வந்து இழந்துடும். இது வந்து பார்க்குறக்கு ஆப்பிள் மாதிரி இருக்கும், அத்தாச்சியோட வாட்டர் கண்டென்ட் இருக்கும். இந்த வடிகட்டி சாரை குடிங்க. ஆளுக்கு அரை டம்ளர் காலை சாப்பாட்டுக்கு முன்பு. சுகர் வந்தால் தான் மெயினாக கண்ணே பாதிக்கும். நீங்கள் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட முடியாது. கண்ணில் தண்ணி எப்போ பார்த்தாலும் ஒழுகிக்கிட்டே இருக்கும். சிறுநீர் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு போகிறீங்களோ அத்தனை முறை கண்களில் வைக்க வைக்க கண் பார்வை தெளிவாகும். ஆக வணக்கம், நான் உங்கள் கின்னஸ் ரவி. இன்று கண் பார்வை குளறுபடி, கண் பார்வை குறைவு. சின்ன வயசுலேயே சோடா புட்டி மாதிரி கண்ணாடி போட்டுட்ருப்பாங்க. வயசில் பெரியவங்க பார்த்தாலும் அந்த கண்ணாடி நிரந்தரமாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் கண்ணாடி போட்டால் அதிலிருந்து அந்த கண்ணாடியோட அளவுகள் வந்து பெருசாயிட்டே இருக்குமோ ஒழிய குறையாது. சுகர் இருக்கிறவங்களுக்கும் கண் பார்வை உங்களுக்கு பார்வைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். கண்ணில் குளுக்கோமான்னு சொல்லுவாங்க. நரம்புகள் இரத்த கசிவு, கண்ணுக்கு வர்ற நரம்பு உங்களுக்கு இரத்த கசிவு இருக்குது. பார்வையில் கோளாறு இல்லைங்க, ஆனால் நரம்பு இரத்த கசிவு இருக்கும்பாங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் ஏற்படுகின்ற புரைகள். இதற்கு சின்ன வயசுலேருந்து ஏன் நம்ம கண் வந்து பலம் இல்லாமல் போகுது, வயசான சாலாசனங்கிறது ஒன்று. சின்ன வயசுலேயே நம்மளுக்கு கண் பார்வை தெளிவில்லாமல் இருக்குது. ஒரு போர்டில் ஸ்கூலில் வந்து ஸ்கூல் நாம் உட்காந்துக்கிற ஸ்டூலுக்கும் சேருக்கும் அந்த கரும்பலகைக்கும் வித்தியாசம் பார்த்தோம்னா ஒரு பத்தடி இருபது அடியும் கூட இருக்காது. கண் மொயமயன்ட்டு இருக்கும். எழுதுகிறப்ப பார்த்தோம்னா நோட்டு கண்ணுக்குள்ளே பக்கத்தால் வச்சுட்டு எழுதுவாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் கண்ணை வந்து நல்லா தெரியலன்ட்டு ரொம்ப அதுக்குண்டு ஒரு சிரமப்பட்டு கண்ணை பார்க்க ஆரம்பிக்கிறப்போ இரத்த நாளங்கள் அதிகமாக சூடு ஏற்படும். இப்போ சூடு ஏற்படுறப்ப கண் பார்வைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதுதான் கண் ஏன் நோய் வருதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. இதற்கு வைட்டமின் குறைபாடுன்னு சொல்லுவோம். வைட்டமின் குறைபாடு எதில் இருக்குன்னா கருவேப்பிலையில் மட்டும்தான் இருக்குது. Vitamin A and D.
மூன்றும் இருக்கக்கூடியது கருவேப்பிலை. இப்போ நம்ம அதிகமாக காய்கறி சாப்பிட்றோம், அதிகமான மருந்தடிக்கிற காய்கறி சாப்பிட்றோம், அதில் தாளித்து போடுற கருவேப்பிலை தூக்கி ஓரமாக வச்சுக்கிறோம். இப்போ நல்லது நடக்குன்னா தலைகீழாக நின்னாலும் நல்லது நடக்காது. அப்போ கருவேப்பிலை நாங்கள் இல்லை சார், நாங்கள் நாலு தலைனாலும் நாலு தலை நான் போட்டால் வீட்டில் தாளிச்சாங்கன்னா நான் சாப்பிடுவேன் அப்படின்னாலும் நாலு தலை சாப்பிட்டா நானூறு வருஷமானாலும் உங்களுக்கு குணமாகாது. ஏன்னா தாளிக்கிறப்போ செத்து போயிருச்சுன்னு அர்த்தம், அதனுடைய சக்திகள் வந்து இழந்துடும். அப்போ நீங்கள் வாசனைக்கோ அலங்காரத்துக்கோ அந்த கருவேப்பிலை நீங்கள் பக்கடாலாம் போட்டிங்கன்னா பாருங்கள், த அந்த கருவேப்பிலை மேலே தூவி விட்ருவாங்க. அப்போ அதில் எந்த பிரயோஜனமுமே இருக்காது. நாம் என்ன பண்ணுவோம், கருவேப்பிலை தூக்கி ஓரமாக வச்சு போட்டு பக்கடா தின்னுக்குவோம். அப்போ அந்த சத்து வேணும், ஆரோக்கியம் வேணும், vitamin A and D iron மூணு வேணும் அப்படின்னா நெல்லிக்காயில் இருக்குது சார்னா, நெல்லிக்காய்ங்கிறது நீங்கள் இப்போ கடையில் விற்கிறதெல்லாம் ஹைப்ரிட். இது வந்து பார்க்குறக்கு ஆப்பிள் மாதிரி இருக்கும், அத்தாச்சியோட வாட்டர் கண்டென்ட் இருக்கும். இந்த வாட்டர் கண்டென்ட்டை நீங்கள் வந்து அரைச்சோ சாறு எடுத்து நாங்கள் டெய்லி சாப்பிட்றோன்னா தலைகீழாக நின்னாலும் கண் பார்வை குணமாகாது. மலையில் வரக்கூடிய நெல்லிக்காய் மட்டுமே ஆரோக்கியமானது, நூறு சதவீதம் பயனளிக்கக்கூடியது மலை நெல்லிக்காய். மலை நெல்லிக்காய் எந்த சூழ்நிலையிலும் இத்தாச்சியோடு பெருசாக வராது, ரொம்ப சிறுசாக தான் இருக்கும். அது தான் சத்து. அது சீசனுக்கு தான் வரும், எல்லா டைமும் வராது. சாப்பராமலான்ட்டெல்லாம் அதனோட லிக்விட் எடுத்து பண்ணுவாங்க. இதெல்லாம் மலை நெல்லிக்காயில் வந்தால் தான் சத்து. இந்த க ரோட்டில் விற்கிற ஹைப்ரேட்டெல்லாம் கேட்காது. இதுக்கு எளிமையான தீர்வு நம்ம இப்போ டெய்லியும் பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை. அப்போ அந்த கருவேப்பிலையில் வந்து அதிகமாக மருந்து அடிக்க மாட்டாங்க, இல்லாட்டி குறைவாக அடிப்பாங்க. அப்போ வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறோம், நாலு பேர் இருக்கிறோம்னா ஒரு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி ஒரு நபருக்கு நான் சொல்கிறேன், அரட்டமாக தண்ணியில் கலங்க, அரைச்சி வடிகட்டி சார குடிங்க காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு. இல்லை நாலு பேர் இருக்கிறவங்க சார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கைப்பிடினா எங்கே சார் போகிறதுன்னா வேண்டாம். இப்போ ஒரு ஹோட்டல் கடையில் டீக்கு பால் குறைஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுவோம், தண்ணி எடுத்து ஊற்றுவாங்க பாருங்க. அந்த மாதிரி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, நாலு பேர் இருக்கிறதா இருந்தால் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போதும். நல்லா மிக்சிலேயோ அம்மிலேயோ ஏதோ ஒன்று போட்டு அரைங்க, வடிகட்டி சார குடிங்க. ஆளுக்கு அரை டம்ளர் காலை சாப்பாட்டுக்கு முன்பு. இரவு வீட்டுக்கு தான் வரப்போகிறீங்க, இரவு வீட்டில் தான் சாப்பிட போகிறீங்க. மறுபடியும் இரவு சாப்பாட்டுக்கு முன்பு ஒரு கைப்பிடி ரெண்டு டம்ளர் தண்ணியில் கலக்கிறோம், அரை டம்ளராக கொதிக்க வைக்கிறோம், இந்த அரைக்கிறோம், வடிகட்டி சாரை குடிக்கிறோம், ஆளுக்கு அரை டம்ளர்.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கருவேப்பிலை அரைச்சி தண்ணியில் கலந்து வடிகட்டி குடித்தா சத்து வராது. தண்ணி ஊற்றி அரைச்சா தான் கருவேப்பிலையில் இருக்கிற சத்து தண்ணிக்கு போகும். ஆகவே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ ஊற்றி அரைச்சி வடிகட்டி சாறு காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு தொடர்ந்து குடித்து வந்தால் கண் பார்வை தெளிவாகும். கண்ணில் வரக்கூடிய குளுக்கோமா என்கிற இரத்த கசிவுகள், கண் நரம்பு பாதிப்பு, கண் விழிப்படலம் மூடி வரும், புறப்பயிற்சியும்பாங்க, கிட்ட பார்வை தூர பார்வை அத்தனைக்கும் குணமாகக்கூடிய சக்தி கருவேப்பிலையில் இருக்குது. அது போக உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு மிக பெரிய மருந்து எதுவெனில் சிறுநீர். இந்த கண் பார்வை கோளாறு பாதிக்கப்பட்ட ஆணோ பெண்ணோ பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரை ஒரு நாளைக்கு எத்தனை முறை நீங்கள் ஒன்றுக்கு போகிறீங்களோ சிறுநீர் கழிக்கும் பொழுது விரலில் தொட்டு ஒரு விரலை இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா கண் ஓப்பன் ஆக்கி கண்ணுக்குள்ளே வைங்க, விரலை தொடுங்க கண்ணுக்குள்ளே வைங்க. இத்தனை சொட்டுன்ட்டெல்லாம் இல்லை, விரலை த படுறோம் ஒன்றுக்கு கையில் பட்டா போதும். விரலை இப்படி இழுத்திங்கன்னா ஓப்பன் ஆக்கி கண்ணுக்குள்ளே வைங்க, இப்படி இழுத்திங்கன்னா ஓப்பன் ஆகி கண்ணுக்குள்ளே வைங்க. எத்தனை முறை போகிறீங்களோ அத்தனை முறை நீங்கள் சிறுநீர் கண்களில் வைக்க வைக்க கண் சம்பந்தப்பட்ட அத்தனை நோய்களும் உங்களுக்கு குணமாகும். என்ன வேணால் இருக்கலாம். சுகர் வந்தால் தான் மெயினாக கண்ணே பாதிக்கும். நீங்கள் அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட முடியாது. கண்ணில் தண்ணி எப்போ பார்த்தாலும் ஒழுகிக்கிட்டே இருக்கும், கண்ணு செவந்து இருக்கும். எல்லாத்துக்கும் ரெமிடி உங்களுடைய சிறுநீர். ஐயையே அப்படின்னு அசிங்கப்படுத்தக்கூடாது. எல்லாமே இயற்கை, இயற்கையோடு ஒன்றி வாழணும். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலில் ஏதாச்சும் மம்முட்டி கிம்முட்டி வே வேலை செஞ்சிட்ருப்பாங்க. திடீர்னு காயமாச்சுன்னா ஒன்றுக்கு எடுத்து அது மேலே விட்டுருவாங்க ஒன்றுக்கு. உடனே அந்த புண்ணு ரெண்டாவது நாள் இருக்காது. இதெல்லாம் நீங்கள் சின்ன வயசில் பார்த்துருப்பீங்க. இன்னும் தோட்டக்காட்டில் வயலில் வேலை செய்கிறீங்கள அதுதான் பண்ணுவாங்க. காயமான அங்கே போய் எங்கே போய் எதை மருந்து தூக்கிட்டு இருப்பாங்க. ஒன்றுக்கு எடுத்து ஊற்றாங்கன்னா அந்த சேறு இருக்கும், அப்படியே தூக்கி பூசினாங்கன்னா அந்த புண்ணு ஆறிடும். ஆகவே கண் பார்வை தெளிவடைய கருவேப்பிலை அரைச்சி வடிகட்டி சாறு குடிக்கணும். எத்தனை நாளைக்குன்னு கேட்கக்கூடாது. எங்கள் உதாரணம், எங்கள் நாங்களே எங்கள் வீட்டில் எட்டு எட்டரை வருடங்களாக நாங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் குடிக்கிறோம். ஏன்னா அருளும் வேணும் பொருளும் வேணுங்கிற மாதிரி உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியமாக இருக்கிறது சின்ன சின்ன விஷயங்கள் நாம் கவனம் செலுத்தணும்.
ஆகவே காலை இரவு சாப்பாட்டுக்கு முன்பு குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அரை டம்ளர் ஒரு ஆளுக்கு கணக்கு போடுங்க, அரைச்சி வடிகட்டி சார். குழந்தையா கால் டம்ளர் குடிக்குதா பரவாயில்ல, ஒரு சங்கு அளவு தான் குடிக்குதா பரவாயில்ல. குடிக்க குடிக்க கண் பார்வை தெளிவாகும், கண்ணில் இருக்கிற பித்தங்கள் எடுக்கும், ஹை ப்ரெஷர்னு கூட சொல்லுவாங்க, அதையும் குணப்படுத்தும். சிறுநீர் எத்தனை தடவை ஒரு நாளைக்கு போகிறீங்களோ அத்தனை முறை கண்களில் வைக்க வைக்க கண் பார்வை தெளிவாகும். ஆகவே கூச்சப்படாமல் கருவேப்பிலை அரைச்சி வடிகட்டி சார குடிங்க. கூச்சப்படாமல் ஒன்றுக்கு போகிறப்போ வரப்போ விரலை தொட்டு கண்ணுக்குள்ளே வைங்க. மிகச்சிறந்த மருந்து. உங்களுடைய கண்கள் பார்வை தெளிவாகும்.